7 பேர் வந்ததுக்கு அப்புறம் அங்க என்ன நடக்குதுன்னு இப்ப பாப்போம்.
அண்ணா
அழைத்தீர்களா?
பிரியா.
அண்ணா
அழைத்த விவரம் என்ன தங்கையாரே,
தங்கையாரே,
ஆளு விட்ட செய்தி என்ன தங்கையாரே,
தங்கையாரே,
கூப்பிட்ட விவரம் என்ன தங்கையாரே,
தங்கையாரே,
குரல் கொடுத்த செய்தி என்ன தங்கையாரே.
தங்கையாரே, சொப்பனமே நானும் கண்டேன் அண்ணன் மாறே, அண்ணன் மாறே, அந்த சொப்பனத்தில் கல்வன் வந்தான் அண்ணன் மாறே, அண்ணன் மாறே.
என்னது, சொப்பனத்தில் கல்வன் வந்தானா?
ஆம்,
கல்வன் வந்து என்ன திருடிட்டு போனா?
எதையும் திருடவில்லை அண்ணா.
இதான் கழுத்துல போட்ட நகை அப்படியே இருக்குது, வளையல் அப்படியே இருக்குது, மோதிரம் அப்படியே இருக்குது. திருட வந்தா திருடணும் தானே, ஒண்ணுமே திருடலைன்னா
கனவில் வந்ததால் பயத்தில் அழைத்தேன்.
கனவில் வந்ததால் பயத்தில் இருந்தியா? சரி,
அண்ணா, இந்த காலத்து பிள்ளைங்களை எதுக்கு நம்ப முடியாது. கனவுல வந்து திருடனுக்கு எதுக்கு கத்தோணு?
ஆமா, அதுவும் ஒரு டவுட்டா தான் தெரியுது.
என்னமோ இருக்குதுங்கண்ணா.
மெய்யாலுமே சொல்றியா?
மெய்யாலும் தாங்க அண்ணா, நம்பலாம்.
நம்பலாமா? இது என்னது?
என்னது
அண்ணா திடீர்னு என்ன இவ்வளவு பெரிய மரம்?
என்னன்னா
நாம கேட்கணும் அதைய.
நாம கேட்க வேண்டிய கேள்வியை வள்ளி கேக்குறா.
இல்ல, நேத்து நம்ம வந்த போது இல்ல, நான் வந்தேன் இல்லைங்க.
ஆமாங்கண்ணா.
விதை விதைக்கு வந்தபோது கூட இல்லையேங்க அண்ணா.
நேத்து வந்த, நேத்து வந்தப்பவும் இல்ல.
அப்படியா?
நேத்து நீங்க எல்லாம் சொல்லுங்க, நேத்து வந்தப்ப இருந்ததா இல்ல? இருந்து இல்ல, இல்ல நேத்து இல்ல, இப்ப திடீர்னு வந்திருக்குது.
புதிதாக முளைத்த மரம் போல்.
இது எங்கிருந்து வந்தது, எப்படி வந்தது?
சின்ன மரமா இருந்தா கூட தெரியாம நம்ம காட்டுக்குள்ள இருக்கல. இவ்வளவு பெரிய மரம் நமக்கு தெரியாம எப்படி என்ன இருக்க முடியும்?
5 அடி இருக்க மாட்டேங்குது, கிட்டத்தட்ட 6 அடியே இருக்க மாட்டேங்குது.
பயங்கரமா இருக்குதுங்கண்ணா.
ஆமா, இது எப்படி வந்தது? வள்ளி, உனக்கு தெரியுமா தெரியாதா?
சொல்லுங்கள் அண்ணா. சத்தியமாக தெரியாது.
வள்ளி மட்டும்தான் காட்டுல இருக்கான்னா எதுக்கும் நல்லா கேட்டு பாருங்க. அந்த பிள்ளைக்கு தெரியும், மறைக்குது.
மெய்யாலும் தெரியாது அண்ணா.
மெய்யாலும் தெரியாது. தம்பி, இது மரம் கொஞ்சம் வில்லங்கமா இருக்குது.
அண்ணா என்ன செய்யலாம் அண்ணா?
இது நாம வந்து என்ன பண்ணலாம்னா மரத்தை அறுத்தணும், வெட்டி போடலாம்.
வெட்டிடலாங்கண்ணா.
சாதாரணமா வெட்டக்கூடாது, அதான் அறுத்தா கூட தளைஞ்சிரும்.
சரி,
ஆமாங்கண்ணா,
ஒரே வெட்டு, 2 துண்டு போகலாம்.
போட்டுடலாமாங்கண்ணா?
அவ்வளவுதாங்கண்ணா.
தம்பி வெட்டி விடு.
வேண்டாம் வேண்டாம்.
ஏன் வள்ளி?
ஏதோ சயனம் சத்தம் கேட்கிறது அண்ணா.
வள்ளி, உன்னிடம் பள்ளி சயனம் சொல்லி நீ எனக்கு சொல்லுகிறாய்.
ஆமா,
எனக்கு அது கேட்கலையே.
மேல கேட்டுச்சு. வேணா நீங்க கேட்டு பாருங்க. பாருங்க, மறுபடியும் கேக்குது.
அது பள்ளி ஒரு தடவை தான் சொல்லு, மறுபடி மறுபடியும் கேட்குது. அது ஏதோ வேற செட்ட பள்ளியா தெரியுது.
இது கொஞ்சம் வித்தியாசமான பள்ளி. இது கொஞ்சம் வித்தியாசமான பள்ளி.
வித்தியாசமான பள்ளியா? என்ன பண்ணலாம்?
என்ன செய்யலாம் அண்ணா?
எதுக்கும் ஜோசியர்கிட்ட கேட்டு வெட்டிக்கலாமாங்கண்ணா?
ஜோசியர் கேட்டுக்கலாமா?
ஆமாங்க.
சரி, இந்த மரத்தை விட்டு விட்டு விடலாம்.
விட்டுறலாங்கண்ணா.
விட்டுறலாங்க.
இந்த நிழலாக இருந்துட்டு போகட்டும்.
வெயிலா இருக்கிறதுனால வெயில் தான்.
ஆமா, வள்ளிக்கும் நிழலாக இருந்து விட்டு போகட்டும்.
மொட்டை வெயில் இருக்காது, நிழல் இருந்துட்டு போகட்டும்.
ஆமாங்கண்ணா, இருக்கட்டும், விட்டுறலாம்.
விட்டுறலாமா? தம்பி வேண்டாம், விட்டு விடலாம். சையார்தான் அன்னே நானே நன்னம் நான் அன்னே நானே நன்னம் தன்னானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
செய்தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் தானே நானே நன்னம் நன்னம் தானே நானே நன்னா.
ஐயா ஏகாலங்கண்டறிய இந்த நல்ல வேங்கை மரம் இருப்பது அண்ணாரு, இங்கு இது புதுமை சொலாருவார்.
எக்காலம் கண்டிடாத இந்த நல்ல வேங்கை மரம் இப்போது இருக்குதண்ணா, இது புதுமையாக இருக்குதண்ணா.
தனியார் இந்த நல்ல மதனை இரு துண்டாய் வெட்டுவாள எடுங்கள் அண்ணா கோடாலி, நாம் இரு துண்டாய் வெட்டி விடலாம்.
இந்த மரத்தை நாம இப்போ இருதுண்டா எடுக்க இங்கே வாழெடுத்து ஓங்கையிலே அந்த வேங்கை மர பள்ளிதானே.
கையார் வாழெடுத்து போது வேங்கை மரப்பள்ளி வந்து அச்சோ சொல்லுவதன்னா நாம் அறிய வேண்டும் ஜோசியரே.
காலம் சொல்ல பள்ளி இப்பொழுது சொல்லுகிறது பார்க்க.
நானே நானண்ணா தன்னானே நானண்ணா நானே நானண்ணா தானானே நானே நன்னானா நானே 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 நன்னா.
அப்படியே ஆமா நான் செய்தார்
தானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானண்ணா தானே நானே நன்னாண்ணா நன்னம் தானே நானே நன்னாண்ணா.
ஏ
ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேண்டாம் சக்காலத்தி, ஏனுங்க இன்னொருத்தி எனக்கு வேண்டாம் சக்காலத்தி, தலைவட்ட கூட்டமெல்லாம் என்ன சுத்தி இருந்தும் ஒருபோதும் வந்துடாது இந்த புத்தி.
அப்படியே. ஆமா. தாந்தையா என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, என் ஜோடி செம்பருத்தி எனக்கு ஏண்டி இன்னொருத்தி, ஏழேழு ஜென்மத்துக்கோ ரசாத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேண்டாம் இன்னொருத்தி.
பாதை பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மக சக்காலத்தி, பார்த்தாலாம் பெண்ணொருத்தி பாவி மக சக்காலத்தி, பக்கம் வந்து திரியிறாளா உன்னை சுத்தி, நீயும் பயம் இல்லாம திரிகிறியா கண்ணை பொத்தி.
அப்படியே. ஆமா. அப்படியே. ராந்தையா அழகே செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, அழகே செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, கண்டவளை பார்க்க மாட்டேன் செல்லக்குட்டி, அடி கருங்குயிலே நீதாயே வெள்ளக்கட்டி.
அதை சிகப்பாய் பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, சிகப்பாய் பெண்ணொருத்தி சிரிச்சாலா இன்னொருத்தி, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, உனக்கு ஒருபோதும் வந்துடாது இந்த புத்தி.
அப்படியே. ஆமா. ஆமா. ராம் செய்தா கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணருத்தி, கண்மணிய செம்பருத்தி கலங்காதடி கண்ணருத்தி, கண்டவளை பார்க்க மாட்ட ராசாத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேண்டாம் இன்னொருத்தி.
அழகிய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, அழகிய செம்பருத்தி அப்புறம் ஏண்டி இன்னொருத்தி, ஏழேழு ஜென்மத்துக்கு ராசாத்தி, நீ இல்லைனாலும் எனக்கு வேணாம் இன்னொருத்தி.
ஆமா. அப்படியே. ஆமா. ராந்தையா பார்க்க வேணும் பார்க்க வேணும் பட்டு கட்டி பார்க்க வேணும், பார்க்க வேணும் பார்க்க வேணும் பட்டு கட்டி பார்க்க வேணும், எட்டு மேல சத்தம் எல்லாம் கேட்குண்டா, உன் கூட சேர்ந்து வாழ வேணும் நானும்.
நீ கெட்டு போகவில்லை நினப்பும் கெட்டு போகவில்லை, நீ கெட்டு போகவில்லை நினப்பும் கெட்டு போகவில்லை, காலம் கெட்டு போனதால உன்னை பத்தி சும்மா கேட்டு பார்த்து உனக்கு இல்ல அந்த புத்தி.
ஆமா. அப்படியே. சரி. நான் செய்தார் நாளும் கெட்டு போகவில்லை, என் நினப்பும் கெட்டு போகவில்லை, நாளும் கெட்டு போகவில்லை, நினப்பும் கெட்டு போகவில்லை, நாலு பேரு சொல்லுறத கேட்காத, நீயும் நம்பிக்கையா இருக்கதான் வேற சாத்தி.
பாதை சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூர போகும், சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூர போகும். எங்க ஊரும் கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் போதும் வந்துடாது சின்ன புத்தி.
சரி. ஆந்தையா மஞ்சள் தலை கட்டிக்கிட்டு மஞ்சள் தலை ஒட்டிக்கிட்டு, மஞ்சள் தலை கட்டிக்கிட்டு மஞ்சள் தலை ஒட்டிக்கிட்டு, கொஞ்சம் பேச ஆசையெல்லாம் தோணுந்தா அடி கருங்குயிலே வாழ வேணும் கூடத்தா.
என்ன தான் கட்டிக்குங்க, என்ன மட்டும் வச்சுக்குங்க, என்ன தான் கட்டிக்குங்க, என்ன மட்டும் வச்சுக்குங்க, அந்த எனக்குள் தானே வந்தது, அட ஒரு போதும் வந்துடாது இந்த புத்தி.
ஆந்தையா சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூர போ, சந்தேகம் பக்கம் வந்தா சந்தோஷம் தூர போ, ஊருக்குள்ள கேட்டு பாரு என்ன பத்தி, அப்புறம் ஒரு போதும் வந்திடாது இந்த புத்தி.
நானே நானே தானே நானே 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 தானே நானே தானே நானே நானே தானே நானே நானே.
வளையல் வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ,
முத்து வளையல் பவள வளையல் வந்துங்க வளையல் வளையல் வாங்கலையோ
அம்மம்மா வளையல் வாங்கலையோ, வாங்கலையோ அம்மம்மா வளையல் வாங்கலையோ.
வளையல் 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 காஜல் காஜல்
காஜல் காஜல் வளையல் வளையல்.
எல்லாம் இது என்னது வளையல் விற்க போற இடத்துல காய்ச்சல் காய்ச்சல்ங்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. வளையலுக்கு இன்னொரு பேரு காஜல். அந்த காலத்துல வளையலை வந்து காஜல்னு சொல்லுவாங்க. கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல், அம்மா முத்தோரம் வருவேன் முத்தோரம் வருவேன் தங்கான தங்க வளையல், வளையல் தங்க வளையல் முத்து முத்தான வளையல்மா. அத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் சித்தாக செய்யும் வளையல், ஆத்தானின் காதல் முத்தாமல் இருந்தால் சித்தாக செய்யும் வளையல், சில சித்தானை உடம்பு வத்தாமல் இருந்தால் ஒத்தாசை செய்யும் வளையல், வளையல் வந்து வளையல் முத்து முத்தான வளையலம்மா.
வளையல் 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 காஜல் காஜல் வளையல் வளையல் வளையல்.
செட்டியாரே வளையல் எவ்வளவு?
வளையல் நிறைய வளையல் இருக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி வளையல் வேணும்?
வாரும் வளையல் விற்கும்
செட்டியாரே, வந்ததென்ன செட்டியாரே, வந்தேனே மலையேறி உன்னை தேடி, உந்தன் அங்கத்துக்கு உகந்ததொரு வளையல் ஜோடி.
வளையல் முத்து வளையல் உடே செட்டியாரே, நான் போட்ட ஊடும் காசுதாரும் செட்டியாரே.
பொட்டு
உட்கார்ந்து கையை நீட்டு வள்ளி மானே, உன் அங்கத்துக்கு
வள்ளிமானே உன் உகந்ததொரு வளையல் தாரேன். இங்க வாங்க வள்ளி, இங்க உட்காருங்க. உட்கார்ந்தா தான் வளையல் எடுத்து காட்ட முடியும்.
நின்னுட்டே காட்டலாம்.
அட உட்காரு வள்ளி, உட்காருங்க உட்காருங்க.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
கையை கொடுங்க வள்ளி.
கையெல்லாம் பிடிக்காதீங்க.
கையை கொடுத்தீங்கன்னா தானே வளையல் போட முடியும்.
கையை புடிச்சு நீவித்தான் வளையல் போட முடியும்.
அப்படியெல்லாம் போடக்கூடாது கையை.
அப்பதான் அளவு பார்க்க முடியும், வளையலோட அளவு பார்க்க முடியும்.
அதெல்லாம் இல்லை.
இந்த 2 × 8
ஏய், நீ வளையல் பாக்குற மாதிரி தெரியலையா ஐயா?
வளையலுக்கு தான். இருங்க இருங்க, இப்ப பாருங்க எப்படி வளையல் எடுக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
கையை மேல இருந்து நீவித்தான் வளையல் போட முடியும்.
வளையல் மட்டும் போடுறியா கைய தொடாம?
இப்படி எல்லாம் ஆட்டினா வளையல் உடஞ்சு போயிரு.
கைய இருக்கையா நீ வேற?
இருவள்ளி, வளையல் போட வேண்டாமா?
வளையல் இதோட நின்றுமையா?
அதெல்லாம் போகும். சின்ன கை தானே, பெரிய வளையல் போகும்.
நானே போட்டுக்கிறேன். வளையல கொடுங்க.
இல்லை இல்லை, நான் போட்டால்தான் வளையல் சரியாக அமையும். அந்த கை
ஏகடம் துப்படி வார்த்தை ஏகாந்தங்கட்ட செண்டி உந்த துதான வளையல் வேண்டாமோ, உந்த தீதான வளையல் வேண்டாமோ.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. நான் கொண்டு வந்திருக்கிற வளையல உங்ககிட்ட வித்துட்டு தான் போவேன்.
வேண்டாம் ஐயா, நடைய கட்டு.
ஓ, என்ன அடி விழுகுது. இப்படி பண்ணும்போது படவே இல்லையா? ஓ, இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமா ரொம்ப நெருக்கமா போகும்பொழுது ஓங்கி அரைஞ்சிடுறாப்புல வள்ளி முருகனை. வளையல் செட்டியார் அடி வாங்கிட்டு வேகமா ஒடியாறார். ஓடி வந்து இப்போ நாரதட்டு வர்றார்.
நீ நாரதர் என்ன சொன்னாலும் நான் கேட்கற மாதிரி இல்லை. அடியா இது. இந்த நாரதர் எங்க போனாருன்னு தெரியலையே. போறதுக்கு மட்டும் வகை வகையா ஐடியா சொன்னாரு, வாங்கினதுக்கு அப்புறம் ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறாரு.
சம்போ சங்கர மகாதேவா ஹர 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 நாராயண நாராயண
வந்துட்டாரு வந்துட்டாரு. நாரதரே, நான் உனக்கு என்ன பாவம் செய்தேன்?
நாராயண. ஏன் முருகா?
நீங்க ஏதோ அந்த பக்கம் நின்னு பேசிட்டு இருக்குங்காட்டி என் காதுல கேக்குது. இந்த பக்கம் நின்னு பேசியிருந்தா என் காதுல ஒண்ணும் கேட்டிருக்காது.
ஏன் என்னாச்சு?
வள்ளி அடிச்ச அடி எப்படி சும்மா ஜொய்யின்னு ஏறுது தெரியுமா?
கவுனெறியும் கை அல்லவா?
அதுக்குன்னு
கவுனெறியும் கை அடிச்சாலும் அப்படித்தான் இருக்கும். கும்மி அடிக்கிற கை அடிச்சாலும் அப்படித்தான் இருக்கும். ஸ்ட்ராங் ஆயிரும்.
எனக்கு புரியல நாரதரே. வளையல் போடுறேன்னு போய் வள்ளி அடிச்ச காயமே இன்னும் தாங்கல, அதுக்குள்ள கும்மி அடிக்கிறவங்க கிட்ட எனக்கு கும்மி வாங்க சொல்றீங்களா நீங்க?
அதெல்லாம் அன்படி, அதையெல்லாம் தாங்கித்தான் ஆக வேண்டும்.
அன்படியா? இந்த விவகாரமே வேண்டாம் நாரதரே. அன்படியா இந்த வழினா ஐயோ.
நீ சொன்னா கேளு, நான் சொல்றது கேளு. நீ வந்து ஒரு சிலதெல்லாம் வந்து இப்ப வரைக்கும் அஃபென்ஸே ஆடிட்டு வந்துட்ட.
ஓஹோ,
அடுத்து இன்னொரு டெக்னிக் சொல்றேன் கேளு.
வேற ஒரு டெக்னிக். நம்பலால நாரதரே இந்த தடவை?
நாரதரை நம்பி தான் உலகமே இருக்குது.
ஏங்க நாரதர் நம்பலாமா? எல்லாரும் சொல்றாங்க, நம்பி வர்றேன். என்ன யோசனை?
இது வரைக்கும் நீ விளையாடுனது பூரா அஃபென்ஸ்.
ஓ,
இனி ஒரு டிஃபென்ஸ் இத போலாம்.
இத்தனை நேரம் தமிழ்ல பேசின நாரதர் இப்ப திடீர்னு ரெண்டு இங்கிலீஷ் வார்த்தையை உள்ள விடுறாரு.
முருகர் முள்ள வந்தது இங்கிலீஷ்ல பேசினார் இல்லையா?
ஓ, அதுக்கு பழி வாங்குமா?
முருகரோட இங்கிலீஷ் டெஸ்ட் பண்ணிக்கிறது, முருகரோட இங்கிலீஷை டெஸ்ட் பண்ணிக்கிறேங்க. எல்லாத்துக்கும் தெரியும் அஃபென்ஸ் கேம் டிஃபென்ஸ் கேம் தெரியும் தானே? இது வரைக்கும் அஃபென்ஸ் ஆடியாச்சு, இனி கொஞ்சம் டிஃபென்ஸ் பத்திரமா டிஃபென்ஸ் ஆடலாம்.
சரி நாரதரே. சரி, அப்ப என்ன வழின்னு ஏதாவது யோசனை?
ஒண்ணும் வேண்டாம். ஒரு வயதான கிழவனா வேஷம் மட்டும் வையே, அடிக்க மாட்டாங்க. அண்ணமார் வந்தாலும் அடிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா,
அண்ணமார் வந்தாலும் அடிக்க மாட்டாங்க, வள்ளியும் அடிக்க மாட்டான்.
ஆமாம் நாரதரே.
ஒரு தாத்தாவுடைய வேஷத்துல போனேன்னு வையே, அடிக்க மாட்டாங்க.
ஆனா தாத்தா வேஷத்துல செஞ்சா வள்ளிக்கு என்ன பிடிக்குமா?
அதுக்கான டெக்னிக் சொல்றேன்.
நாரதர் கழகம் நன்மையிலேயே முடியும்.
வள்ளிக்கு யானைனா பயம்.
ஓஹோ.
என்ன பண்ணு, நாரதர் வேஷத்துல போயிட்டு காட்டுல தனியா கூட்டிட்டு போயிரு. அங்க வந்து உனக்கு இந்த இது கொடுக்குற மாதிரி ஏதாவது கேளு, செஞ்சு கொடுத்தா உனக்கு விக்கிச்சின்னு சொல்லு. அப்புறம் சுனை கூட்டிட்டு போலான்னு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அப்படியே வள்ளி தோல்ல கையில போட்டு அப்படியே பேசிட்டு வா. வள்ளிக்கு யானை கண்டா ரொம்ப பயம்.
நல்லா இருக்கு நாரதரே.
அந்த வச்சு உங்க அண்ணனை வச்சு காரியத்தை முடிச்சுக்கோ.
ஓ, அருமை நாரதரே. அண்ணன் வந்துட்டானா அண்ணன் எனக்காக எதையும் செஞ்சு கொடுப்பாரு.
ஆமா, அதனால நீ அண்ணனை வச்சு அந்த காரியத்தை முடிச்சுக்கோ. அண்ணனிடம் போவதற்கு நீ போய் தயாராகி வா. கிழவன் வேஷமிட்டு வா. அண்ணனிடம் போய் இதையெல்லாம் சொல்லி செல்லலாம். போய் கிழவன் வேஷம்.
சரிங்க நாரதரே.
தனநானே நானே நன்னா நன்னே நானே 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 நன்னா.
காட்டி குருவி கிளமேல.
ரெட்டகல்லு ரெட்டகல்லு மூக்குத்தியா, அடி நான் பிடிச்ச ரத்தினமே நீ வாப்பியா.
மூணு மூணு மூக்குத்தியா,
அட தங்கத்துல தங்கத்துல மூக்குத்தியா, நான் தஞ்சாவூர் சந்தையில வாங்கி வரேன்.
வெள்ளியில வெள்ளியில மூக்குத்தியா, அந்த மாரியத்தா முகத்துல தான் சுதுக்கி
அட வைரத்துல வைரத்துல மூக்குத்தியா, நான் வருஷ நாட்டு சந்தையில வாங்கி வரேன்.
காட்டி குருவி கிளமேல.
தையத்தோம் தாதாரையும் தையத்தோம் தை.
ஆம் செய்தார் தன்னானே நானே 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 தானே நானே நன்னானா
அப்படியே
தானே நானே நன்னானா.
ராம் செய்தார் மணப்பாறு மாடு கட்டி மயவரோ ஏறு பூட்டி வயக்காட்ட உழுது போடு சின்ன கண்ணு.
அப்படியே
தலைய போட்டு பாடுபடி செல்ல கண்ணு.
ஆம் செய்தார் சேர்த்த பணத்தை சிக்கனமா செலவு பண்ண பக்குவமா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
ராம் செய்தார் ஆத்தூரு கிச்சடி சம்பா பார்த்து வாங்கி வித விதைச்சு நாத்த பறிச்சு நட்டு போடு சின்ன கண்ணு. வண்டிய ஏத்த முடிச்சு இறைச்சு போடு செல்ல கண்ணு.
ஆம் செய்தார் ஏத்தி வண்டியிலே பொள்ளாச்சி சந்தையிலே விருதுநகர் வாரிக்கோ சின்ன கண்ணு. வித்து போட்டு பணத்தை என்ன செல்ல கண்ணு.
ராம் தையா செத்த பணத்தை சிக்கனம்மா செலவு பண்ண பக்குவம்மா அம்மா கையில கொடுத்து போடு சின்ன கண்ணு. அவங்க 600 ஆக்குவாங்க செல்ல கண்ணு.
ஆம் செய்தார் நானே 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 நானே
இப்போ தம்பி வருவாப்ல.
கடந்த 2-3 முறையா ஒரு பொண்ணை வந்து கவர்றதுக்காக யாரா இருந்தாலும் உன்னை பார்க்காம போறதில்லை. எல்லாரும் உன்னை பார்த்துட்டு தான் போறாங்க. கணபதி பார்க்காம யாராவது எந்த வேலையாவது செய்யணுமா? யாருமே எந்த வேலையும் செய்யறதில்ல. ஆனா இந்த முருகன் என்ன பண்ணிட்டா, அப்படி கணபதிய மதிக்காம, உன்னை மதிக்காம 2 தடவை போயிட்டா. அப்படி இப்ப வந்து அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்காத. நீ என்ன பண்ணணும், கராய்க்கு பண்ணி முடியாதுன்னு சொல்லிடு.
நான் பார்த்துக்கிறேங்க
ஆனா பாவம் தம்பி கூட பிறந்துட்டான், நம்மளுக்கு தான் வாய்ப்பு இல்லை, அவனுக்காவது ஒரு வகை வழி பண்ணி கொடுத்துடலாம்.
நாரதர். சரிங்க, நான் பார்த்துக்கிறேங்க.
வருவா அப்படி, அவ்வளவு சீக்கிரம் ஒத்துக்காத, உன்னை மதிக்கவே இல்லை.
பார்த்துக்கலாம்.
நாராயணன், நம்ம வேலை முடிஞ்சது.
போயிட்டு
முருகா, அண்ணனிடம் உனக்காக பரிந்துரை செய்திருக்கின்றேன்.
அப்படியா?
நிச்சயம் உனக்காக உதவி செய்ய தயாராக இருக்கின்றார். வா முருகா போவோம்.
நாரதர் இருக்க எல்லாம் நன்மையே. அண்ணா வணங்குகிறேன்.
வா வா தம்பி.
வணக்கம் அண்ணா. எனக்கு ஒரு உதவி வேண்டும்.
அந்த காரியம் என்ன? என்ன உதவி?
அது ஒன்றுமில்லை அண்ணா, எனக்கு ஒரு பெண்ணை பிடித்திருக்கிறது.
சரி,
நீங்கள் தான் கொஞ்சம் உதவி செய்து அந்த பெண்ணை எனக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும்.
யார் அவங்க? 3 முறை போய் வந்தது போல் கேள்விப்பட்டேன்.
அப்படியா? அப்படி ஒன்றும் இல்லை அண்ணா.
இதுவரை என்னுடைய ஞாபகம் வரவில்லையா?
இல்லை இல்லை அண்ணா, நாரதர் தான் சொன்னார், அண்ணனுக்கெல்லாம் வேண்டாம், நீ சென்று வா என்று நாரதர் தான் சொன்னார்.
நாரதர், நாரதர்,
அப்படி சொல்லுவேனா கணபதி, அப்படி சொல்லுவேனா கணபதி தெய்வமே? என்னை இப்படி எல்லாம் போட்டு கொடுத்தா நம்பலாமான்னா? ஐடியா கொடுத்தது நானு. யாருக்கு தோணணும்? தம்பிக்கு தான் தோணணும். அண்ணனுக்கு மரியாதை கொடுக்கணும்னு யாருக்கு தோணணும்?
உலகமே என்னை நம்பி என்னை வந்து வணங்கிட்டு போறாங்க. நீ மட்டும் இப்படி பண்ணலாமே தம்பி.
இல்லை இல்லை அண்ணா, நான் வந்து அண்ணன் தானே.
மரியாதை இல்லை, அண்ணங்கிற பாசம் இல்லை, மரியாதையும் இல்லை. ஒன்னா பாசம் இருக்கணும், இல்ல மரியாதை இருக்கணும். சொல்லாம போனா என்ன இருந்தது? நீ சொல்லாம போய் போட்டு அது என்ன போட்டு கொடுத்தா என்ன இருந்தது?
நாரதரே நாரதரே, ஏன் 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 இதுவரை நன்றாகத்தானே போய் கொண்டிருந்தது. நீங்களும் இப்படி செய்தால் நான் என்ன செய்வேன்? அண்ணனிடம் சற்று எனக்கு பரிந்துரைத்து பேசுங்கள்.
சரி போய் ஏதோ கெஞ்சி கேளு.
இல்லை அண்ணா, தம்பி சின்ன பையன், ஏதோ தவறு செய்து விட்டேன், அதற்கெல்லாம் கோய்த்துக் கொள்ளலாமா?
சரி, நான் என்ன செய்ய வேண்டும்?
நீங்கள்
யோசித்து யோசிச்சு சொல்லுகிறேன், யோசித்து சொல்லுவார் போல் தெரிகின்றது.
அண்ணா என்ன அண்ணா, தம்பிக்காக இவ்வளவு யோசிக்க வேண்டுமா?
யோசிக்கலாம்,
செய்கிறேன் தம்பி என்று சட்டென்று சொல்லுங்களேன்.
யோசிச்சு சொல்லுவோம்.
என்ன அண்ணா?
சட்டென்று சொல்ல முடியும்.
அண்ணா ப்ளீஸ் ப்ளீஸ், கொஞ்சம் கருணை காட்டுங்கண்ணா, கொஞ்சம் அண்ணா, கொஞ்சம் கருணை தம்பி.
ப்ளீஸ் எல்லாம் சொல்லக்கூடாது. சரி, வருகிறேன்.
ஆ.
நாரதர் வந்த வேலை முடிஞ்சுதா?
சரி, இப்பொழுது முருகன் ஒரு கிழவன் போல வேடமிட்டு அந்த வள்ளி இருக்கும் இடம் நோக்கி செல்கின்றார்.
அல்ல.